கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய். விரல் வேங்கையின் தோல் உடையவனே மன்னும் உத்தர கோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. என்றும் நிலைத்திருக்கும் திரு உத்தரகோசமங்கை என்னும் தலத்திற்கு அரசே, மிக்க கீழ்மகனாக இருந்த என்னை உன் பெருங்கருணையினால் முன்னாளில் என் உயிரில் கலந்து ஆண்டு கொண்டீர். நந்தியாகிய காளையை ஊர்தியாகக் கொண்டவரே, என்னை உலக வாழ்வில் ஈடுபடுமாறு விடுதல் வேண்டாம். வலிமை மிக்க வேங்கையாகிய புலியை கொன்று அதன் தோலை உரித்து இடையில் ஆடையாகக் கொண்டவரே, நான் உலகில் வாழ்ந்து மிகவும் தளர்ச்சியுற்றேன். எம் தலைவரே, உலகில் நான் மீண்டும் பிறவாமல் தாங்கிக் கொள்வீராக.